வணக்கம். நீதிபதி G R Swaminathan க்கு எதிராக பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. அதற்கு அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் நோக்கில்தான் இந்தியா கூட்டணி நீதிபதி மீது தகுதி நீக்க நோட்டீஸ் அளித்துள்ளது. நீதித்துறையை அச்சுறுத்தும் கருவியாக தகுதி நீக்க நோட்டீஸை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பயன்படுத்துகின்றனர். thirupparamkundram விவகாரத்தில் ஐகோர்ட் மதுரை கிளை ஜி நீதிபதி G R Swaminathan அளித்த உத்தரவு மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமைந்ததாக கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு சபாநாயகரிடம் மனு அளித்தனர். அது இஸ்லாமியர்களுக்காக, அவர்களின் ஓட்டு வங்கிக்காக அவை நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்துக்கள் யாரும் அவருக்கு ஓட்டே போட்டது போடாதது போல் அவர் இஸ்லாமியர்களுக்காக பாடுபடுகிறார். இந்தியா கூட்டணி தலைவர் இன்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் தீர்மான கடிதத்தை அளித்தனர். இதை கனிமொழி தலைமையில்தான் அளித்தார்கள். இது தொடர்பாக பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார் அறிக்கை. thirupparamkundram வழக்கில் உத்தரவு பிறப்பித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை தகுதி நீக்க நோட்டீஸா அப்படின்ட்டு மக்கள் ஆச்சரியமும் கோபமாகவும் கேட்கிறார்கள். இது ஏற்கனவே டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபத்தன்று கொடுக்கப்பட்ட உத்தரவு. சிறுபா சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் நோக்கில்தான் இந்தியா கூட்டணி, முக்கியமாக stalin அவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கையெழுத்து வாங்கி இந்த நோட்டீஸை இந்திய பாராளுமன்றத்தில் அளித்துள்ளார். நீதித்துறை அச்சுறுத்தும் கருவியாக தகுதி நீக்க நோட்டீஸை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பயன்படுத்துகின்றனர். அதே போன்று governor அவமதிக்கும் விதமாக முதல்வர் stalin பேசியது நியாயமாகப்படுகிறதாம். அதே போன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்து மாணவி ஒருவர் governor கையால் பட்டத்தை வாங்க மறுத்து கல்லூரி பேராசிரியர் மூலம் வாங்கினார். இதுவும் கவர்னரை அவமதிக்கும் செயல் அல்லவா?